கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் ஆதியாகமம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாயிருந்தது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆதியாகமம் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரத்துல இப்படிப்பட்ட காரியத்தை தேவன் எழுதி வைத்திருக்கிறார். தேவன் இந்த பூமியெல்லாம் உண்டாக்கி மனிதனை உண்டாக்கி தேவனுடைய பிள்ளைகளே மனிதர்களை பார்த்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை தேவன் ஒவ்வொரு நாளும் பார்க்கிறவராய் இருக்கிறார். இந்த உணர்வு நமக்கு இருக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஏதோ பிறந்தோம், ஏதோ வளர்ந்தோம், ஏதோ சாக போகிறோம் என்று நாம் வாழக்கூடாது. நம்மை உண்டாக்கின தேவனுக்கு முன்பாக பணிந்து குனிந்து முழங்கால் படியிட கடவோம் வாருங்கள் என்று வேதத்துல நாம் வாசிக்கிறோம். அப்போ தேவன் இந்த பூமியை பார்க்கும்போது அது சீர்கெட்டதா இருந்ததா, மாம்சமான யாவரும் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்களா? தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நம்ம, கிறிஸ்துவை ஆராதிக்கிறவர்களாகிய நம்ம, நாம் நம் தேவன் தான் இந்த உலகத்தை உண்டாக்கினவர். அவருக்கு முன்பாக நாம் எப்படி இருக்கிறோம்? சீர்கெட்டு போயிருக்கிறோமா? இல்லைன்னா நம்ம வழியை கெடுத்து கொண்டு இருக்கிறோமா? நம்ம என்ன செய்தாலும் யாரு கேட்க, அந்த உலகத்துல யாரு இருக்கிறா என்று சொல்லி நினைக்கிறோமா? அப்படி இருந்தா அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுகிறது, நான் அவர்களை பூமியோடும் கூட அழித்து போடுவேன் என்று சொல்லுகிறார். என்னுடைய பிள்ளைகளே, சீர்கெட்டு போயும் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தாதான் அந்த காரியங்களை செய்வார். இல்ல நம்ம தேவனுக்கு பயந்து உண்மையாய் தாழ்மையாய் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நினைத்து துதித்து அவரை ஆராதித்து வேதத்தை தியானித்து ஜெபித்து நடந்தால் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். அதுதான் உண்மை பிரியமானவர்களே. அதனால உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? சீர்கெட்டு போய் இருக்கிறதா? இல்ல நம்ம வழி கெடுத்து கொண்டு இருக்கிறோமா? தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டே இருக்கிறார். நீ எப்படி வியாபாரம் பண்ணுகிறாய், எப்படி வேலை செய்கிறாய், எப்படி உன் குடும்பத்தை நடத்துகிறாய், எப்படி உன் பிள்ளைகளை நீ பார்க்கிறாய், உனக்கு கீழே உள்ள உன் வேலைக்காரனை நீ எப்படி வைத்திருக்கிறாய், எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்ம இருதயத்தினுடைய நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறார் பிரியமானவர்களே. அதனால தேவன் ஒருவர் இருக்கிறார் என்கிற பயத்தோடு நடுக்கத்தோடு நாம் காரியங்களை செய்வோம். நிச்சயமாக நம்ம ஆசீர்வதிக்கப்படுவோம். தேவன் நமக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த உன்னதமான நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நாங்க வருகிறோம் ஐயா. நீங்க பூமியை பார்க்கும்போது ஆண்டவரே, எங்க வழி சீர்கெட்டு போயிருக்க கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, எங்க வழி கெடுத்து கொண்டிருக்கிறதா இருக்கக்கூடாது ஆண்டவரே. எப்பவும் உம்மை சார்ந்து உமக்கு பிரியமாய் நடக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.